அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, வளமான வாழ்வுக்கு ஓர் அற்புதமான சூட்சமம் செய்ய வேண்டிய நாள் 16/7/2024 ஆனி 32 செவ்வாய்க்கிழமை. அன்று நாள் முழுவதும் விசாக நட்சத்திரம் சஞ்சரிக்கும் அற்புதமான நாள். செவ்வாய்க்கிழமையில் விசாக நட்சத்திரம் சஞ்சரிக்கும் நாள் மிக மிக சக்தி வாய்ந்த நாள். முருகப்பெருமானுடைய ஆற்றல், முருகப்பெருமானுடைய சக்தி முழுமையாக இந்த பூமியை ஆக்கிரமித்திருக்கும் அற்புதமான நாள். இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களில் உங்களால் எதை செய்ய முடியுமோ ஒன்றே ஒன்றை செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வளமான வாழ்க்கை, நல்ல எதிர்காலம் ஏற்படும். அது என்ன சூட்சம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தகவல். ஆடி மாதம் பிறக்க போகுது. ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் அம்மனை மிக எளிமையான முறையில் வீட்டில் இருந்தபடியே சூட்சமமாக வழிபாடு செய்வது எப்படி என்பதை சொல்லித்தரும் ஆடி மாத வழிபாட்டு குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆடி மாத குழுவில் சேரும் அத்துணை பேருக்காகவும் மஞ்சள் அர்ச்சனை அம்பாளுக்கு நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல குரு பூர்ணிமா நன்னாள் 21/7/2024 குருவுடைய சொற்பொழிவுகளையும் முக்காலமும் குரு பூஜை செய்யும் ரகசியங்களையும் தெரிந்து கொள்ள குரு பூர்ணிமா வாட்ஸ்அப் குழுவில் இணைய முன்வாருங்கள். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அன்பானவர்களே, ஆனி கடைசி நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விடுங்கள். எழுந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் கண்டிப்பாக ஏற்றுங்கள். அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நெய் தீபம் ஏற்றினால் வளமான வாழ்வு ஏற்படும். அன்று நேரம் கிடைக்கும் போது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயம் சென்று தரிசனம் பாருங்கள். அன்று ஒரே ஒரு முறை கந்தசஷ்டி கவசத்தை படியுங்கள். அன்று மாலை உங்கள் வீட்டில் நெய் தீபம் ஏற்றி ஓம் சரவண பவ என்ற இந்த மந்திரத்தை சொல்லி உங்கள் வீட்டில் இருக்கும் முருகப்பெருமானுடைய படம் அல்லது முருகப்பெருமானுடைய சிலை அல்லது வேல், அதற்கு சிறப்பு பூஜை பண்ணுங்க. வேல் மற்றும் முருகர் சிலை இருக்கிறவங்க அன்று மாலை தேன் அபிஷேகம் செய்தால் முருகப்பெருமானுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். இப்போ நான் சொல்லியிருக்க இந்த ஆன்மீக வழிபாட்டில் ஏதாவது ஒன்று செய்யுங்கள். எல்லாத்தையும் செய்ய முடியினாலும் செய்யுங்க, அல்லது ஏதேனும் ஒன்று செய்தால் கூட நிச்சயமாக முருகப்பெருமானின் விசாகனின் அற்புதமான அருளாற்றல் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். அன்று முடிந்தால் ஒரு 3 பேருக்கு அன்னதானம் செய்யுங்கள். அன்னதானம் செய்வது இறைவனுடைய அற்புதமான ஆற்றலை பெற்றுத்தரும். செய்து பயன்பெறுங்கள். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.